பாவமே, இவ்வளவு ரத்தம் வந்திருக்கே, என்ன ஆகும் பாவமே.
மண்டையில் அடிபட்டு உயிரே போயிடுச்சு.
ஜீப்ப நிறுத்தாம போறான்.
வண்டிக்கு நம்பர் பிளேட்டே இல்ல.
பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற ஆளு சிலுவை குறி போட்ட கர்ச்சிப் கட்டி இருக்கிறான்.
யாராவது சீக்கிரம் போய் போலீஸுக்கு போன் பண்ணுங்க. சார், உங்ககிட்ட பேசி போன பையன் ஜீப்ல அடிபட்டான் சார்.
குழந்தைக்கு மரம் அடிபட்டு கொடுத்தா வரது அப்பா ஐயா போயிட்டியா? போட்டு போயிட்டியா? அப்பாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அப்பா ஐயோ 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 ஐயோ.
காலம்பர பிள்ளைய பரீட்சை எழுத கூட்டிட்டு போனவர் இப்பதான் வரையல. என்ன எதையோ பறி கொடுத்த மாதிரி வர? புள்ள அவுட்டா? அவனை பிடிச்சு நாலு போட்டு அங்கங்கமா கிழிக்க வேண்டியதானே?
அவ தான் அங்கங்கமா கிழிச்சுட்டாளே.
எங்க அது?
நாளைக்கு காலம்பரதான் கொடுப்பாளா?
காலம்பரம் தான் கொடுப்பாளா? என்ன வேஷ்டியெல்லாம் ரத்தமா இருக்கு, எங்கேயாவது விழுந்துட்டாளா?
வரது குட்டி, நம்ம வரது குட்டி ஆக்சிடென்ட் மாட்டி விட்டாண்டி. டாக்டர், என் குழந்தை ஆக்சிடென்ட் ஆயிட்டான்னு நான் சொன்னேன், செத்துட்டான்னு கூட சொல்லல. அப்படியே
நான் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல பலமான மன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. எதிர்பாராத அந்த அதிர்ச்சியினால அவங்க ஜடமாயிட்டாங்க. விளக்கமா சொல்லணும்னா, ரேடியோ பாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் ஃபெயிலியர் ஆகிற மாதிரி தான். திரும்பவும் குணமாகி பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டயம் ஆகும். வார வாரம் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்ப்போம்.
ஒரு ஓசையின்றி மௌனமாக உறங்குதவள் மனது, அதில் இயக்கமில்லை மயக்கமில்லை அமைதியான பொழுது. ஒரு ஓசையின்றி மௌனமாக உறங்குதவள் மனது, அதில் இயக்கமில்லை மயக்கமில்லை அமைதியான பொழுது. தாயே இங்கு சேயானாய் தன்னிலை மறந்தாள். தாயே இங்கு சேயானாள் தன்னிலை மறந்தாள். அவள் தலைவன் இங்கு தாயானான் தொண்டுகள் செய்தான். அவள் தலைவன் இங்கு தாயானான் தொண்டுகள் செய்தான். ஒரு ஓசையின்றி மௌனமாக உறங்குதவள் மனது, அதில் இயக்கமில்லை மயக்கமில்லை அமைதியான பொழுது. தாரம் என்னும் ஆதாரம் சாய்ந்திடும் நேரம், அதை தாங்கும் பாரம் பெரும் பாரம் தலைவனை சேரும். அதை தாங்கும் பாரம் பெரும் பாரம் தலைவனை சேரும். உள்ளம் என்னும் நீரோடை காய்ந்தது இங்கே. இனி உணர்வில் பொங்கும் அலையோசை கேட்பது எங்கே? இனி உணர்வில் பொங்கும் அலையோசை கேட்பது எங்கே? ஒரு ஓசையின்றி மௌனமாக உறங்குதவள் மனது, அதில் இயக்கமில்லை மயக்கமில்லை அமைதியான பொழுது.
நரசிம்மாச்சாரி, நான் ஊர்ல இல்லை, நேற்று தான் வந்தேன். கேள்விப்பட்டதும் தூக்கி வாரி போட்டது. என்னையா ஜீவிதம்! நான் ஊருக்கு போறதுக்கு முத நாள் வரவு குட்டி நம்ம ஆத்துக்கு வந்திருந்தா மாமா என்ன மக்குன்னு சொல்லுவேளே, இப்ப கேள்வி கேளுங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்றேன்னு சொன்னா. பாருமையா, சர்வீஸ் கமிஷன் கொஸ்டின் பேப்பர், அவன் என்ன கேள்விகளுக்கெல்லாம் தயார் பண்ணி வச்சிருந்தானோ அதே கேள்விகள் தான் வந்திருக்கு. அவன் ஆன்சர் பண்ணியிருந்தான்னா 100க்கு 100 வாங்கிருப்பான். ஓய், 20 வயசு குழந்தை மலை மாதிரி வளர்த்து வாரி கொடுத்துட்டேளே. அவன் வியாதி வக்கையில போயிருந்தா கூட நான் இவ்வளவு கவலைப்பட மாட்டேன். யாரோ ஒரு பாவி பையன் எவன் மாதிரி வந்து அவனை ரோட்ல அனாத மாதிரி அடிச்சுட்டு போயிட்டானே.
வருது வருது அப்பா. ஓனாமத்தையும் சதா பாராயணம் பண்றேனே, நேக்கியா பார்த்த சோதனை. அடே ராமா, உன் தோப்பனார் புத்திர சோகத்துல செத்தார். அவர் பாவம் பண்ணார், சாபம். லோகத்துல எல்லாரும் அதே மாதிரி சாகணுமா என்ன? நான் என்ன பாவம் பண்ணேன்? நீ நினைச்சிருந்தா என் பிள்ளைய காப்பாத்திருக்க முடியாதா? தாய்க்கு சொந்த பிள்ளைய வாரிட்டு போயிட்டியே, வாரிட்டு போயிட்டியே, வாரிட்டு போயிட்டியே. ஐயோ.
வாரிட்டு போயிட்டியே. அப்பா சீனிவாசா, அக்கிரமத்தை அழிக்கிறதுக்காக லோகத்துல நீ அவதாரம் எடுத்தியோனோ அதே மாதிரி நான் ஒரு அவதாரம் எடுக்க போறேன். அது சாதாரண அவதாரம் இல்லை, சிம்ம அவதாரம் எடுத்து என் குழந்தை கொண்டானோ அவனை கண்டுபிடிச்சு அவனை அணுவணுவா கிழிச்சுறேன், கிழிச்சுறேன், கிழிச்சுறேன்.